எல்லோருக்கும் வணக்கம். இது உங்கள் study with dharshini YouTube channel. நம்ம இந்த வீடியோவில் ஆகஸ்ட் ஏழாம் தேதிக்கான current affair பார்க்க போகிறோம். ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். முதல் கேள்வி, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிற்கு எந்த நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது? Answer Fiji. So பார்த்தீங்கன்னா இப்போ ஃபிஜி நாட்டின் உயரிய விருதான ஆர்டர் ஆஃப் ஃபிஜி வந்து இப்போ நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து இந்த ஃபிஜி நாட்டுக்கு வந்து அரசு முறை பயணமாக சென்றிருக்காங்க. ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய அதிபராக இருக்கக்கூடிய கேடோன் இவர் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய உயரிய விருதான Companion of the Order of Fiji விருதை வந்து நம்ம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்களுக்கு வழங்கியிருக்காங்க. ஸோ இந்த ஃபிஜி நாட்டுடைய தலைநகரம் எது அப்படின்னா Suva. Next recent news. So சமீபத்தில் பார்த்தீங்கன்னா ரஷ்யாவுடைய மிக உயரிய விருதான Order of Saint Andrew Apostle விருதானது நம்ம இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வழங்கப்பட்டது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ சமீபத்தில் நடைபெற்ற எழுபத்தி ஏழாவது கேன்ஸ் திரைப்பட விழால லாஸ்ட் இனஃப் விருது பார்த்தீங்கன்னா சித்தானந்த நாயக் என்ற இந்திய இயக்குனருக்கு வழங்கப்பட்டிருக்கு. அடுத்து அதே கேன்ஸ் திரைப்பட விழால கிராண்ட் ஃப்ரீ விருது பார்த்தீங்கன்னா இந்திய இயக்குனர் பாயல் கபாடியா அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் கேன்ஸ் விருது வென்ற முதல் இந்திய நடிகை யார் அப்படின்னா சென் குப்தா. அடுத்து ஐநாவுடைய ராணுவ பாலின வழக்கறிஞர் விருது பார்த்தீங்கன்னா இந்தியாவின் ராதிகா சென் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கு. ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட் அவார்ட்ஸ். இரண்டாவது கேள்வி, ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை யார்? Answer option A Vinesh Phogat. So பார்த்தீங்கன்னா இப்போ ஒலிம்பிக் போட்டி நடைபெற்று வருது இல்லையா பாரிஸ்ல, அதில் பார்த்தீங்கன்னா மல்யுத்தத்தில் மகளிருக்கான ஐம்பது கிலோ எடை பிரிவில் இந்திய வீராங்கனை வினேஷ் போகாட் வந்து இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. ஸோ கவனிங்க, இப்போ முப்பத்தி மூன்றாவது ஒலிம்பிக் போட்டி பிரான்ஸ் நாட்டின் தலைநகரான பாரிஸ்ல நடைபெற்று வருது. ஸோ இந்த போட்டியில் பார்த்தீங்கன்னா இந்திய வீராங்கனை வினேஷ் போகாட் வந்து மகளிருக்கான ஐம்பது கிலோ எடை பிரிவில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறி இந்த இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை அப்படிங்கிற சாதனையை வந்து படைச்சிருக்காங்க. ஸோ இவங்க பார்த்தீங்கன்னா முக்கியமாக வந்து இந்த ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஒலிம்பிக்ல டோக்கியோ ஒலிம்பிக்ல தங்கம் வென்ற மற்றும் நான்கு முறை உலக சாம்பியனான ஜப்பான் நாட்டின் யூய் சுஹாசி யூய் சுசாகி சாரி யூய் சுசாகி அவர்களை வீழ்த்தினா அவங்களுடைய முதல் சுற்றுல வந்து தகுதி பெற்றிருப்பாங்க. அடுத்து காலிறுதி, அடுத்து அரையிறுதின்னு சொல்லி அரையிறுதியில வின் பண்ணி இப்போ இறுதி போட்டிக்கு வந்து வினேஷ் போகாட் தகுதி பெற்றிருக்காங்க. ஸோ ஒலிம்பிக் போட்டியை பொறுத்த வரைக்கும் மல்யுத்தத்துல இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்ற முதல் இந்திய இந்தியர் யார் அப்படின்னா இந்த வினேஷ் போகாட் தான். இப்போ பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக வந்து நியூஸ்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா வினேஷ் போகாட் வந்து அவங்களுடைய எடை பிரிவு ஐம்பது கிலோ. ஸோ அவங்க எடையை விட நூறு கிராம் கூடுதலாக இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒலிம்பிக்லேருந்து இப்போ தகுதி நீக்கம் செய்யப்பட்டிருப்பதாகவும் இப்போ தெரிவிக்கிறாங்க.
ஸோ வினேஷ் போகாட் பத்தி பார்த்தோம்னா இவங்க பாத்தீங்கன்னா காமன்வெல்த் விளையாட்டு போட்டிகள்ல வந்து மூன்று தங்கப்பதக்கம் வென்றிருக்காங்க. ஆசிய விளையாட்டு போட்டியில வந்து ஒரு தங்கம், அடுத்து ஆசிய சாம்பியன்ஷிப்ல எட்டு பதக்கங்கள் வென்றிருக்காங்க. உலக சாம்பியன்ஷிப்ல இரண்டு பதக்கங்கள் வென்றிருக்காங்க. மூன்றாவது கேள்வி, கருணாநிதி உருவம் பொறித்த நாணயத்தை வெளியிட உள்ளவர் யார்? Answer option C Rajnath Singh. So மத்திய பாதுகாப்புத்துறை அமைச்சரான ராஜ்நாத் சிங் அவர்கள் தான் இப்போ கருணாநிதி அவர்கள் உருவம் பொறித்த நாணயத்தை வந்து வெளியிட இருக்காரு. ஸோ இந்த ஆகஸ்ட் பதினேழாம் தேதி தான் கருணாநிதி உருவம் பொறித்த நாணயத்தை வந்து மத்திய பாதுகாப்பு அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக வெளியிட இருக்காங்க. ஸோ இந்த கருணாநிதி உருவம் பொறித்த நாணயம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா கருணாநிதி என்பவர் வந்து நம்ம தமிழகத்துடைய முன்னாள் முதலமைச்சர். ஸோ அவர் பார்த்தீங்கன்னா அவருடைய நூற்றாண்டு தினத்தை ஒட்டி, நூற்றாண்டு விழாவை ஒட்டி தான் இந்த நாணயமானது வெளியிடப்படுது. ஸோ முன்னாள் முதல்வர் கருணாநிதியுடைய நூற்றாண்டு விழா நிறைவை குறிக்கும் வகையில தான் இந்த நாணயம் வெளியிடப்படுது. இந்த நாணயத்துடைய மதிப்பு என்ன அப்படின்னா நூறு ரூபாய். ஸோ நூறு ரூபாய் மதிப்பிலான நாணயத்தை ராஜ்நாத் சிங் அவர்கள் வந்து அதிகாரப்பூர்வமாக ஆகஸ்ட் பதினேழாம் தேதி வெளியிட இருக்காரு. நான்காவது கேள்வி, வங்கதேச இடைக்கால அரசின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள முகமது யூனுஸ் எந்த ஆண்டு நோபல் பரிசு வென்றார்? ஆன்சர் கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. ஸோ பார்த்தீங்கன்னா முகமது யூனுஸ் நேற்றுள்ள வீடியோலே பார்த்துருப்போம் இடைக்கால அரசு வந்து அமைக்கப்படுதுன்னு சொல்லிட்டு. ஸோ அப்போ வந்து முகமது யூனுஸை தான் வந்து இடைக்கால அரசு தலை தலைவராக நியமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டக்காரர்கள் வந்து தெரிவிச்சிருக்காங்கன்னு சொல்லி நம்ம பார்த்துருப்போம். ஸோ அதன்படி முகமது யூனுஸ் தான் இப்போ வங்கதேச நாட்டுடைய இடைக்கால அரசுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இவருக்கு பார்த்தீங்கன்னா எந்த வருஷம் நோபல் பரிசு வழங்கப்பட்டது அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. முகமது யூனுஸ் இவர் வந்து இவருடைய வயது எண்பத்தி மூன்று. இவர் சமூக தொழிலதிபர் மற்றும் பொருளாதார நிபுணர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இந்த குறுங்கடன் மைக்ரோ ஃபைனான்ஸ் முறைக்கு முன்னோடியாக கருதப்படுறாரு. இவருக்கு எதுக்காக நோபல் பரிசு ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வழங்கப்பட்டது அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு வந்து கிராமின் வங்கியை வந்து இவர் நிறுவியிருக்காரு. இந்த கிராமின் வங்கி மூலமா பாத்தீங்கன்னா இப்போ மற்ற வங்கிகள்லாம் வந்து கடன் பெறுவதற்கு தகுதி இல்லாத ஏழைகள் இருக்காங்க இல்லையா, ஒரு சில நிபந்தனைகள் இருக்கணும் இல்லையா, ஒரு நிலம் வச்சிருக்கணும், இல்லைன்னா பிணை இருக்கணும், அந்த மாதிரி கடன் கொடுக்கறதுக்கு இருக்கணும் இல்லையா. ஸோ அந்த மாதிரி கடன் பெறுவதற்கு மற்ற வங்கிகள்ல தகுதி இல்லாதவங்களுக்கு இந்த கிராமின் வங்கி மூலமா அவர் வந்து கடன் வழங்கியிருக்காரு. ஸோ அதை எடுத்து பார்த்தீங்கன்னா இதன் மூலமா ஏராளமானவர்கள் வந்து அந்த நாட்டுல வறுமையின் பிடியிலேருந்து வெளியேறி இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அதுக்காக தான் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு முகமது யூனுஸ்க்கு வந்து நோபல் பரிசானது வழங்கப்பட்டது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அவர் வங்கதேச இடைக்கால அரசுடைய தலைவராக நியமிக்கப்பட்டிருக்காரு. ஸோ இதுக்கு முன்னாடி நேற்றுள்ள கரண்ட் அஃபேர்ஸ்ல சலிமுல்லா கான் தலைமையில தான் இடைக்கால அரசு அமைவதாக தெரிவிச்சிருப்போம். ஸோ இப்போ வந்து முகமது யூனுஸ் அவர்கள் தலைமையில தான் வங்கதேச நாட்டுடைய இடைக்கால அரசு அமைகிறது. ஸோ முகமது யூனஸ் பார்த்தீங்கன்னா அந்த நாட்டுடைய அதிபரான முகமது ஷஷாஹுபுதீன் அவர்கள் வந்து நியமிச்சிருக்காங்க. அடுத்த ஐந்தாவது கேள்வி, தரங் சக்தி என்பது டேஷ். ஆன்சர் ஆப்ஷன் ஏ, பன்னாட்டு விமானப்படை பயிற்சி. ஸோ நேற்று உள்ள கரண்ட் அஃபேர்ஸ்லேயே பார்த்துருப்போம். தரங் சக்தி பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் ரெண்டு கட்டங்களாக நடத்தப்பட இருக்கு. முதல் கட்டம் வந்து கோ கோவையில் தொடங்கப்பட்டிருக்கு, தமிழ்நாட்டின் கோவையில் தொடங்கப்பட்டிருக்கு. இரண்டாம் கட்டம் வந்து ராஜஸ்தான்ல நடைபெறும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். இந்த தரங் சக்தி அப்படிங்கிறது என்னன்னா பன்னாட்டு விமானப்படை பயிற்சி. இதை வந்து ஐஏஎஃப், அதாவது இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் தான் நடத்துது. ஸோ இந்த தரங் சக்தி பயிற்சி பார்த்தீங்கன்னா இப்போ கோவையின் சூலூர்ல வந்து தொடங்கப்பட்டிருக்கு. ஸோ இந்த தரங் சக்தி பயிற்சியில வந்து ஒரு ஐந்து நாடுகள் பங்கேற்றிருப்பதாக தெரிவிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இந்தியா இந்தியா தான் ஹோஸ்ட் பண்ணுது. அடுத்து ஸ்பெயின், அடுத்து பிரான்ஸ், அடுத்து பிரிட்டன், ஜெர்மனி, இந்த ஐந்து நாடுகள் வந்து பங்கேற்றிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த ஐந்து நாடுகள் பங்கேற்றிருக்கு இல்லையா? ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா பிரான்ஸ் நாட்டுடைய ரஃபேல் விமானம் வந்து இந்த பயிற்சியில பங்கேற்குது. அடுத்து ஐரோப்பியாவுடைய டைஃபோன் பங்கேற்குது. இந்தியாவின் தேஜஸ், அடுத்து எஸ்யூ தேர்ட்டி சுகோய் விமானங்கள்லாம் இந்த பயிற்சியில பங்கேற்றிருக்குன்னு சொல்லி தெரிவிச்சிருக்காங்க. ஸோ என்னென்ன விமானங்கள் எந்த நாட்டை சேர்ந்தது அப்படிங்கிறதை நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு பொறுத்துக்க மாதிரி கேட்பாங்க கொஸ்டின்ல. ரஃபேல், அப்புறம் தேஜஸ், டைஃபோன் இதெல்லாம் கொடுத்து பொறுத்துக்க மாதிரி கேட்பாங்க. நெக்ஸ்ட் ரீசன் நியூஸ், தர்காஷ் பயங்கரவாத எதிர்ப்பு கூட்டு பயிற்சி பார்த்தீங்கன்னா சமீபத்துல இந்தியாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையே நடைபெற்றது. அடுத்து சிம்பெக்ஸ் அப்படிங்கிற கூட்டு கடற்படை பயிற்சி பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் சிங்கப்பூருக்கும் இடையே சமீபத்தில் நடைபெற்றது. சக்தி அப்படிங்கிற பேர்ல பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் பிரான்சுக்கும் இடையே வந்து கூட்டு பயிற்சியானது, கூட்டு ராணுவ பயிற்சியானது நடத்தப்படுது. ககன் ஸ்ட்ரைக் டூ அப்படிங்கிற கூட்டு ராணுவ பயிற்சி பார்த்தீங்கன்னா சமீபத்துல பஞ்சாப்ல நடத்தப்பட்டிருக்கு. ஸோ இந்த ககன் ஸ்ட்ரைக் டூ அப்படிங்கிறது இந்திய ராணுவத்துடைய கர்கா காப்ஸ் படைக்கும் இந்திய விமானப்படைக்கும் இடையே தான் நடத்தப்பட்டிருக்கு. ஆறாவது கேள்வி, புதுவையின் துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்றவர் யார்? Answer option B, Kailashnathan. So பார்த்தீங்கன்னா இப்போ புதுச்சேரி யூனியன் பிரதேசத்துடைய துணைநிலை ஆளுநராக கைலாஷ்நாதன் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காங்க. ஸோ ஏற்கனவே வந்து புதிய ஆளுநர்கள் நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை தேர்ட்டி ஒன்ல நம்ம பார்த்திருப்போம் கரண்ட் அஃபேர்ஸ்ல. ஸோ அதன்படி பார்த்தீங்கன்னா புதுச்சேரியுடைய துணை ஆளுநராக நியமிக்கப்பட்டிருந்த கைலாஷ்நாதன் இப்போ அவர் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநராக கொனியல் கைலாசநாதன் அவர்கள் வந்து பொறுப்பேற்றிருக்காரு. ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி குஜராத்ல முதன்மை செயலாளராக பணியாற்றி ஓய்வு பெற்றவர் தான் இந்த கொனியல் கைலாசநாதன். மேலும் புதுச்சேரியுடைய துணைநிலை ஆளுநராக இதுக்கு முன்னாடி இருந்தவர் யாருன்னா சி பி ராதாகிருஷ்ணன். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா இப்போ மகாராஷ்டிர மாநிலத்துடைய ஆளுநராக நியமிக்கப்பட்டிருக்காரு. அடுத்த ரீசன்னா எந்தெந்த மாநிலங்கள்ல யார் யார் புதிய ஆளுநர்களாக நியமிக்கப்பட்டிருக்காங்க அப்படின்னு பார்ப்போம். ராஜஸ்தான் மாநிலத்துடைய புதிய ஆளுநராக இப்போ ஹரிபாவ் கிஷன் ராவ் பாக்டே ஹரிபாவ் கிஷன் ராவ் பாக்டே வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. சத்தீஸ்கர் மாநிலத்துடைய ஆளுநராக ராமன் தேகா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. தெலுங்கானா மாநிலத்துடைய ஆளுநராக ஜிஷ்ணு தேவ் வர்மா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. ஜார்க்கண்ட் மாநிலத்துடைய ஆளுநராக சந்தோஷ் குமார் கங்குவார் வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு. மணிப்பூர் மற்றும் அசாம் மாநிலத்துடைய ஆளுநராக லக்ஷ்மண் பிரசாத் ஆச்சாரியா நியமிக்கப்பட்டிருக்காரு. பஞ்சாப் மாநிலத்துடைய ஆளுநராக குலாப் சந்த் கட்டாரியா வந்து நியமிக்கப்பட்டிருக்காரு.
ஏழாவது கேள்வி, ஆயுத படையினருக்கு ஜிபிஎஸ் வசதியுடன் பிரத்யேக காலனியை எந்த ஐஐடி உருவாக்கியுள்ளது? Answer option A, Indore I I T. So பார்த்தீங்கன்னா இப்போ ஆயுத படையினருக்கான ஜிபிஎஸ் வசதி கொண்ட காலனிகளை வந்து இந்தூர் ஐஐடி தான் இப்போ உருவாக்கியிருக்கு. கவனிங்க, இப்போ இந்தூர் ஐஐடி பார்த்தீங்கன்னா ஜிபிஎஸ் வசதியோட ஆயுத படைகளுக்கான காலனிகள், பிரத்யேக காலனிகளை வந்து உருவாக்கியிருக்கு. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மத்திய அரசின் பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்துக்கிட்ட இப்போ இந்த இந்தூர் ஐஐடி பார்த்தீங்கன்னா பத்து ஜோடி காலனிகளை வந்து வழங்கியிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. இந்த காலனி, இந்த பிரத்யேக காலனியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதுல வந்து ஜிபிஎஸ் தொழில்நுட்பம் வந்து சேர்த்திருக்காங்க. அதே மாதிரி மின்சாரம் உற்பத்தி செய்வதற்கான தொழில்நுட்பமும் இதுல வந்து ஆட் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த காலணிகளை வந்து வீரர்கள் அணிந்து கொண்டிருக்காங்க அப்படின்னா அவங்க கரண்ட்லி இப்போ லைவா எந்த இடத்துல இருக்காங்க, அவங்க என்ன லொகேஷன்ல இருக்காங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ இருப்பிடத்தோடைய இருப்பிடத்தை வந்து நிகழ் நேரத்துல கண்டறிய முடியும் இந்த காலணிகளை அணிஞ்சிருக்கவங்கள அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி இதுல மின்சாரம் தயாரிக்கும் தொழில்நுட்பமும் சேர்த்திருக்காங்க. அடுத்து ஜிபிஎஸ் தொழில்நுட்பம், ரேடியோ அலைவரிசை அடையாள தொழில்நுட்பங்கள்லாம் இந்த காலனியில சேர்க்கப்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ ராணுவ வீரர்கள் மட்டும் இல்லாம ஸோ இந்த காலனிகளை பார்த்தீங்கன்னா இப்போ ஆஹ் அதாவது இப்போ ஞாபக மறதி அதிகம் இருக்கக்கூடிய மூத்த மக்கள், மூத்த குடிமக்கள், அடுத்து குழந்தைகள்லாம் இப்போ மலையேறும் டைம்ல பார்த்தீங்கன்னா இந்த காலணிகள் அணிஞ்சிருந்தாங்கன்னா அவங்களோட நிகழ் நேரத்தை வந்து கண்டறிய முடியும். இப்போ காணாம போயிட்டாங்கன்னா அவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு இது ஈஸியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஸ்போர்ட்ஸ் பிளேயர்ஸ், இப்போ விளையாட்டு வீரர் வீராங்கனைகள்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து இந்த காலணிகள் அணிந்து பயிற்சி மேற்கொள்ளும் போது அவங்களுடைய பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பகுப்பாய்வு செய்ய முடியும் எளிமையா அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த பயன்பாடுகள்லாம் இந்த காலணிகள்ல இருக்கு அப்படின்னு தெரிவிச்சிருக்காங்க. எட்டாவது கேள்வி, ஒலிம்பிக்கில் ஆடவருக்கான மூவாயிரம் மீட்டர் ஸ்டீபிள் சேஸில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய முதல் இந்தியர் யார்? Answer option A, Avinash Sable. So பார்த்தீங்கன்னா இப்போ பாரிஸ் ஒலிம்பிக் போட்டியில் ஆடவருக்கான மூவாயிரம் மீட்டர் ஸ்டீபிள் சேஸில் பார்த்தீங்கன்னா ஃபைனல்ஸுக்கு வந்து தகுதி பெற்றிருக்காரு அவினாஷ் சேபிள். ஸோ அதன் மூலமாக பார்த்தீங்கன்னா ஆடவருக்கான மூவாயிரம் மீட்டர் ஸ்டீபிள் சேஸில் இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்ற முதல் இந்தியர் அப்படிங்கிற பெருமையை இந்த அவினாஷ் சேபிள் வந்து பெறாங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ மூவாயிரம் மீட்டர் ஸ்டீபிள் சேஸ்ல இந்திய வீரர் அவினாஷ் சேபிள் வந்து இறுதிச் சுற்றுக்கு முன்னேறியிருக்காரு. ஸோ இதன் மூலமா ஒலிம்பிக் ஸ்டீபிள் சேஸ்ல இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய முதல் இந்திய வீரர் மற்றும் இரண்டாவது இந்தியர் அப்படிங்கிற சாதனை வந்து இந்த அவினாஷ் சேபிள் வந்து படைச்சிருக்காரு. முதல் இந்திய வீரர்களை பொறுத்த வரைக்கும் இதான் ஃபர்ஸ்ட், இவர் தான் ஃபர்ஸ்ட். இந்தியாவிலேருந்து இந்த ஸ்டீபிள் சேஸ்ல பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த சாதனையை படைச்சவங்க வந்து லலிதா பாபர் அப்படிங்கிற வீராங்கனை. ஸோ இந்திய வீராங்கனை லலிதா பாபர் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு நடைபெற்ற ரியோ ஒலிம்பிக்ல பார்த்தீங்கன்னா ஸ்டீபிள் சேஸ் மூவாயிரம் மீட்டர் ஸ்டீபிள் சேஸ்ல வந்து அவங்க இறுதிச் சுற்றுக்கு தகுதி பெற்றிருக்காங்க. ஸோ அதன்படி வந்து அவங்க தான் ஃபர்ஸ்ட் இந்தியர், இவர் இரண்டாவது இந்தியர். இந்திய வீரர்கள்ல இவர் தான் முதல் இந்தியர், முதல் இந்திய வீரர்.
ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறு ரியோ ஒலிம்பிக்ல மகளிருக்கான மூவாயிரம் மீட்டர் ஸ்டீபிள் சேஸ்ல வந்து லலிதா பாவர் வந்து இறுதிச் சுற்றுக்கு முன்னேறி இருந்தாங்க. ஒன்பதாவது கேள்வி, தேசிய ஈட்டி எறிதல் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் ஏழாம் தேதி. ஸோ பார்த்தீங்கன்னா ஆண்டுதோறும் ஆகஸ்ட் ஏழாம் தேதி தான் இந்த தேசிய ஈட்டி எறிதல் தினமானது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ ஏன் ஆகஸ்ட் ஏழாம் தேதி அனுசரிக்கப்படுது அப்படின்னு கேட்டிங்கன்னா, லாஸ்ட்டாக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு டோக்கியோ ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. ஸோ அந்த ஒலிம்பிக் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஈட்டி எறிதல் வீரர் நீரஜ் சோப்ரா வந்து ஈட்டி எறிதலில் நம்ம இந்தியாவுக்கு தங்கப்பதக்கத்தை வென்று தந்திருப்பாரு. ஸோ அவர் பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஏழு புள்ளி ஐந்து எட்டு மீட்டர் தூரத்திற்கு ஈட்டி எறிந்து இந்த தங்கப்பதக்கத்தை வென்று தந்திருப்பாரு. ஸோ ஈட்டி எறிதலில் முதல் தங்கப்பதக்கம் டோக்கியோ ஒலிம் ஒலிம்பிக் போட்டியில் இந்தியாவுக்கு கிடைத்த முதல் தங்கப்பதக்கம் வந்து நீரஜ் சோப்ரா வென்றது தான். ஸோ அதன்படி நீரஜ் சோப்ரா வந்து ஆகஸ்ட் ஏழாம் தேதி தான் அந்த ஈட்டி எறிந்து எண்பத்தி ஏழு புள்ளி ஐம்பத்தி எட்டு மீட்டர் தூரம் எறிந்து தங்கப்பதக்கத்தை வென்றிருப்பாரு. ஸோ அந்த நாளை தான் நம்ம தேசிய ஈட்டி எறிதல் தினமாக அறிவிச்சு கொண்டாடப்பட்டு வருது. பத்தாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் சூலனூர் மயில்கள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கேரளா. ஸோ பார்த்தீங்கன்னா கேரள மாநிலத்தின் சூலனூர் வந்து இப்போ மயில்கள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. கவனிங்க, இப்போ மத்திய சுற்றுச்சூழல் வனம் மற்றும் பருவநிலை மாற்ற அமைச்சரான பூபேந்தர் யாதவ் அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கேரள மாநிலத்தின் சூலனூர், அடுத்து கர்நாடக மாநிலத்தின் ஆதி சுஞ்சனகிரி ஆகியவை வந்து மயில்கள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ பார்த்தீங்கன்னா இப்போ சரணாலயம் அதே மாதிரி தேசிய பூங்காக்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேள்விப்பட்டிருப்போம். இப்போ இந்த சரணாலயங்கள் தேசிய பூங்காக்களுக்கு என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சரணாலயங்கள் அப்படின்னா அங்கே வந்து மனிதர்கள் வந்து நம்ம அலோவ் பண்ணுவாங்க, மனிதர்கள் நடமாட்டம் இருக்கலாம். ஆனால் இந்த தேசிய பூங்கால மனிதர்கள் வந்து அலோவ் பண்ண மாட்டாங்க, மனித நடமாட்டத்துக்கு அலோவ் பண்ண கிடையாது. அதே மாதிரி இப்போ மயில்கள் இப்போ சரணாலயமா இருக்கு அப்படின்னா அதை தேசிய பூங்காவாக தரம் உயர்த்த முடியும். ஆனா இப்போ தேசிய பூங்காக்களை வந்து சரணாலயமாக தரம் இறக்கம் செய்ய முடியாது. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இந்த சரணாலயத்துக்கு பாத்தீங்கன்னா குறிப்பிட்ட எல்லைகள் வரையறைகள் அப்படின்னு கிடையாது. ஆனா தேசிய பூங்காக்களுக்கு குறிப்பிட்ட எல்லை இருக்கு. ஸோ அதான் இது ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசம், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ பீகாக் அதாவது மயில்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இதான் நம்ம இந்தியாவுடைய தேசிய பறவை. இந்த மயில் எப்போ இந்தியாவுடைய தேசிய பறவையாக அறிவிக்கப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு. இப்போ கர்நாடகா கர்நாடக மாநிலத்தின் ஆதி சுஞ்சனகிரி மற்றும் கேரளாவின் சூலனூர் ஆகியவை பார்த்தீங்கன்னா இப்போ மயில்கள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்போ சர்க்கரை நோயாளிகள் இருக்காங்களே, அவங்க வந்து தேநீர் அப்புறம் காஃபில வந்து செயற்கை இனிப்பூட்டிகளை வந்து கொஞ்சம் சேர்த்துக்கிறதுனால அவங்களுக்கு எந்த ஒரு பக்க விளைவுகளும் ஏற்படாது அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்திய ஆய்வறிக்கையில தெரிவிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஹமாஸ் அமைப்புடைய புதிய தலைவராக ஏஹ்யா சின்வார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு. சமீபத்துல தான் பார்த்திருப்போம், இந்த ஹமாஸ் அமைப்புடைய அரசியல் பிரிவு தலைவரான இஸ்மாயில் ஹனியே வந்து கொல்லப்பட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. அதே மாதிரி அந்த அமைப்புடைய ராணுவ பிரிவு தலைவரான முகமது டேயிஃபும் வந்து கொல்லப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் வந்து சமீபத்தில் அறிவிச்சிருக்கோம். ஸோ அதை அடுத்து இப்போ இந்த ஹமாஸ் அமைப்புடைய புதிய தலைவராக ஏஹியா சின்வார் வந்து தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்காரு.
நெக்ஸ்ட் ரிவிஷன் பார்க்கலாம். ஸோ பார்த்தீங்கன்னா ரிவிஷன் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ ஆகஸ்ட் ஒன்பதாம் தேதி மேக்ஸ் டெஸ்ட் பேட்ச் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அதுக்கான ஃபீஸ் வந்து டூ ஃபிஃப்டி. ஸோ இந்த பேட்சை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிம்பிளிஃபிகேஷன், பர்சன்டேஜ், எல்சிஎம், ஹெச்சிஎஃப், தனி வட்டி, கூட்டு வட்டி, இந்த மாதிரி டாபிக்ஸ் எல்லாம் அதில் கவர் பண்ணுவோம். ஸோ ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கு எயிட்டி கொஸ்டின் இருக்கும். இப்போ உங்களுக்கு டூ ஃபிஃப்டி சொல்கிறோம் இல்லையா ஃபீஸ், இது ஒன்லி டெஸ்ட் பேட்ச் அப்படின்னா டெஸ்ட் பேட்ச் மட்டும். வித் எக்ஸ்பிளனேஷன் வீடியோட வேணும் அப்படின்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃபீஸு. ஸோ இது எப்படி பே பண்ணலாம்னா டிஸ்கிரிப்ஷனில் GPay, PhonePe, Paytm, U P I number கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு பே பண்ணிட்டு டிஸ்கிரிப்ஷனில் கூடிய வாட்ஸ்அப் நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புறீங்கன்னா உங்களை அந்த பேட்சில் ஆட் பண்ணிடுவோம். நெக்ஸ்ட் ஷெட்யூல் சென்ட் பண்ணிடுவோம். ஷெட்யூல் வைஸாக டெஸ்ட் நடக்கும். இப்போ ஸ்டார்ட் பண்ணலாம் ரிவிஷன். முதல் கேள்வி, குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிற்கு எந்த நாட்டின் உயரிய விருது வழங்கப்பட்டுள்ளது? ஆன்சர் ஃபிஜி. இரண்டாவது கேள்வி, ஒலிம்பிக் மல்யுத்தத்தில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய முதல் இந்திய வீராங்கனை யார்? ஆன்சர் வினேஷ் போகாட். மூன்றாவது கேள்வி, கருணாநிதி உருவம் பொறித்த நாணயத்தை வெளியிட உள்ளவர் யார்? ஆன்சர் ராஜ்நாத் சிங். நான்காவது கேள்வி, வங்கதேச இடைக்கால அரசின் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ள முகமது யூனுஸ் எந்த ஆண்டு நோபல் பரிசு வென்றார்? ஆன்சர் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு. ஐந்தாவது கேள்வி, தரங் சக்தி என்பது டேஷ். ஆன்சர் பன்னாட்டு விமானப்படை பயிற்சி. ஆறாவது கேள்வி, புதுவையின் துணைநிலை ஆளுநராக பொறுப்பேற்றவர் யார்? ஆன்சர் கைலாஷ் நாதன். ஏழாவது கேள்வி, ஆயுதப்படையினருக்கு ஜிபிஎஸ் வசதியுடன் பிரத்யேக காலனியை எந்த ஐஐடி உருவாக்கியுள்ளது? ஆன்சர் இந்தூர் ஐஐடி. எட்டாவது கேள்வி, ஒலிம்பிக்கில் ஆடவருக்கான மூவாயிரம் மீட்டர் ஸ்டீபிள் சேஸில் இறுதிச் சுற்றுக்கு முன்னேறிய முதல் இந்தியர் யார்? ஆன்சர் அவினாஷ் சேபிள். ஒன்பதாவது கேள்வி, தேசிய ஈட்டி எறிதல் தினம் எந்த நாளில் அனுசரிக்கப்படுகிறது? ஆன்சர் ஆகஸ்ட் ஏழாம் தேதி. பத்தாவது கேள்வி, எந்த மாநிலத்தின் சூலனூர் மயில்கள் சரணாலயமாக அறிவிக்கப்பட்டுள்ளது? ஆன்சர் கேரளா. இத்துடன் இன்றைக்கான current affairs video நிறைவடைகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க நோ சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.